90,000 அபராதம் போதுமானது அல்ல, 30 ஆண்டுகால சிறை தண்டனையும் வந்து நிரந்தரமானது அல்ல, அவர் மேல்முறையீடு செஞ்சா அதுல வந்து பல மாற்றங்கள் வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நீங்க உங்களுடைய அனுபவத்துல இந்த தீர்ப்பை எப்படி பாக்குறீங்க sir?
Justice delayed is justice டினைடும்பாங்க. இது வந்து இரண்டுக்கும் இடைப்பட்ட நிலைமையில் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. ரெண்டாவது, 30 years continuous imprisonment without any remission அப்படிங்கிறாங்க. அதனுடைய பொருள் என்னென்னா, இந்த வழக்கில் முதல் point, we are got to thank the judge. ரேவதினு உங்களை போல ஒரு பெண்மணி, அந்த பெண்மணிக்கு உண்டான தாயின் இரக்கம் போல அந்த அவதிப்பட்ட பெண் வந்து தன் மகளாக நினைத்து, ஏன்னா ஆஃப்டர் ஒரு ஜட்ஜுங்கிறது ஒரு மனிதன் அல்லது ஒரு பெண்மணி, அது புதிதாக உருவாக்கப்பட்ட ஏஆர் உருவாக்கப்பட்ட உருவம் அல்ல.
அவருக்கு தார்கார் இருக்கு, 3 அடுக்குமாடி வீடு இருக்குது, இதெல்லாம் இருக்கிற ஒரு மனுஷனுக்கு 90,000ன்றது ஒரு பெரிய தொகை கிடையாது, அவர் ஈஸியா கட்டிட்டு போயிடுவாரு, இதெல்லாம் ஒரு தண்டனையா அப்படின்னு கேக்குறாங்களே சார்.
ஸோ அபராதம் என்று ஒரு ரூபாய் இருந்தாலும் சார், 1 லட்சம் ரூபாய் இருந்தாலும் சார், அது அவன் மீது பதிக்கப்பட்ட ஒரு பழி. மானம் போச்சுல்ல. சரி, 90,000 rupees and 90 crores rupees என்ன ஆகுது இப்போ?
இதை எதிர்த்து மேல்முறையீடு பண்ணணும்னா என்ன மாதிரியான அம்சங்களை முன்வைப்பாங்க சார்? YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஓய்வு பெற்ற நீதியரசர் TN Vallinayagam sir அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழகத்தையே உலுக்கிய ஒரு வழக்கு அப்படின்னு சொல்லணும்னா அது வந்து அண்ணா பல்கலைக்கழக மாணவி தொடர்புடைய ஒரு அந்த வழக்கு தான். அந்த வழக்குல வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு வந்திருக்கு அப்படின்னு தான் பார்க்கணும். அதுவும் ஒரு விரைவான தீர்ப்பு, 30 ஆண்டுகால சிறை, 90,000 அபராதம் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க நீதிமன்றம். இந்த தீர்ப்பு வந்து விரைவான தீர்ப்பு, வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்புன்னு பல பேர் கொண்டாடிட்டு இருந்தாலும் இதுல பல விமர்சனங்களும் வைக்கப்பட்டுட்டே இருக்கு. என்னன்னா 90,000 அபராதம் போதுமானது அல்ல, 30 ஆண்டுகால சிறை தண்டனையும் வந்து நிரந்தரமானது அல்ல, அவர் மேல்முறையீடு செஞ்சா அதுல வந்து பல மாற்றங்கள் வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நீங்க உங்களுடைய அனுபவத்துல இந்த தீர்ப்பை எப்படி பாக்குறீங்க சார்?
அனைவருக்கும் வணக்கம். இல்லை, உண்மையிலேயே இந்த தீர்ப்பு வரலாற்று மிக்க தீர்ப்பு தான், அதில் சந்தேகம் இல்லை. என்ன காரணம்னா, ஜஸ்டிஸ் ஹரீடு is justice பரீடும்பாங்க. ஆனால் அதே சமயத்தில் ஜஸ்டிஸ் டிலேடு is justice டினைடும்பாங்க. இது வந்து இரண்டுக்கும் இடைப்பட்ட நிலைமையில் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. ரெண்டாவது, 30 years continuous imprisonment without any remission அப்படிங்கிறாங்க. அதனுடைய பொருள் என்னென்னா, ஆயுள் கால தண்டனை என்பது என்ன அப்படின்னு அந்த காலத்தில் வரையறை இருந்தது. டோட்டலி 14 இயர்ஸ். இந்த 14 இயர்ஸில் ஜெயிலுக்கு போனதுக்கப்புறம் வந்து அவன் நல்ல காரியம் பண்ணான், ஒழுங்காக இருந்தான், தவறு இல்லாமல் இருந்தான்னு சொன்னால் அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி 10 ஆண்டாக மாறலாம், 8 ஆண்டாக மாறலாம்.
நன்னடத்தை அடிப்படையில.
இப்போ வந்து இப்போ இருக்கிற இந்த குற்றத்தினுடைய தன்மையை நோக்கி 30 years continuous statement, that continuous imprisonment without remission அப்படிங்கிறது நிச்சயமாகவே அதில் தான் வரலாற்று புதிது சொல்ல வரேன் நான். மற்றதெல்லாம் வந்து குயிக்காக டிசிஷன் பண்ணது, டிலே பண்ணதெல்லாம் அது வேறு விஷயம். அது அந்த டாப்பிக்கை நான் போக தயாரில்லை. ஆனால் இது மாதிரி தண்டனை முதல் முதல்ல வந்து ஜஸ்டிஸ் பானுமதி இருக்கும்போது தான் திருச்சியில் வந்து 2 ஆயுள் தண்டனை அப்படின்ட்டு இந்த சுவாமிஜி கூப்பிட்டார். அந்த சுவாமிஜி ஜெயிலே இறந்து போயிட்டார். அது முதல் முதல்ல கொடுத்தது என்ன காரணம்னா, ஒரு ஆயுள் தண்டனைன்னா குறைஞ்ச போகுது அப்படிங்கிறதுக்காக. இன்னொரு வழக்கில் வந்து என்ன சொன்னாங்க, ஆயுள் தண்டனை நீ சாகும் வரை ஜெயிலாக சாகணும் அப்படின்ட்டு. அது எந்த அடிப்படையில் கேட்டிங்கன்னா, அமெரிக்கன் லாவில் கேட்டிங்கன்னா ஜெயிலுக்கு போனால் அந்த ஜெயிலில் ரிமிஷனே கிடையாது. டெத் சென்டென்ஸ் அப்படின்னு சொன்னால் death sentence, you got die within the prison. அதில் மாற்றமே கிடையாது. இது வரைக்கும் அந்த நிலைமை இருந்துட்டு. அப்படி இருக்கும்போது இந்த வழக்கில் முதல் point, we are got to thank the judge. ரேவதினு உங்களை போல் ஒரு பெண்மணி, அந்த பெண்மணிக்கு உண்டான தாயின் இரக்கம் போல் அந்த அவதிப்பட்ட பெண் வந்து தன் மகளாக நினைத்து, ஏன்னா ஆஃப்டர் ஒரு ஜட்ஜுங்கிறது ஒரு மனிதன் அல்லது ஒரு பெண்மணி, அது புதிதாக உருவாக்கப்பட்ட ஏஆர் உருவாக்கப்பட்ட உருவம் அல்ல. ஸோ அந்த நிலைமையில பார்க்கும்போது, அதாவது நெஞ்சு பொறுக்குதில்லையே அப்படின்னு பாரதி பாடின மாதிரி இது மாதிரி நிகழ்வு நடக்குதே அப்படிங்கிறது அவருடைய கோபம். அந்த எழுதும் கைகள் பேன், அதாவது முன்னால் அந்த பேனால் எழுதும்போது தூக்குதல் கொடுக்கும்போது நிப்பை வச்சுட்டு உடைச்சி போடுவாங்க. என்ன காரணம்னா, இது மாதிரி நிகழ்வு வரக்கூடாது என்பது. அப்படியே வந்தாலும் இந்த அளவுக்கு கொடுமையாக இருக்கக்கூடாது, அப்படியே கொடுமையாக இருந்தாலும் இந்த அளவுக்கு இது மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு கான்ஷியஸ்னஸ். அதாவது நீதி என்பது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, justice should not only be done but அது சீம் டு பி டன் அப்படிங்கிறான். நீதி வழங்கும்போது உண்மையான நீதி வழங்குவது மட்டுமல்ல, பார்க்கிறவர் வந்து நீதி சரியான முறையில் வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லும்போது அதுக்கெல்லாம் அந்த கருத்துக்களெல்லாம் பொதுவாக இந்த நீதிபதி அம்மையார் கொடுத்துருக்காங்க, வரவேற்க தகுந்தது. ரெண்டாவது வந்து என்னுடைய I do not go to the politics, but நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் காவல்துறையை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன்லேயும் ஒரு வரைபடம் இருக்கும். அந்த வரைபடத்தில் என்ன இருக்குன்னா, இந்த இடத்துல கள்ளச்சாராயம் காக்கிறாங்க, இந்த இடத்துல விபச்சாரம் நடக்குது, இந்த இடத்துல பிக் பாக்கெட் ஆள் இருக்காங்க, இந்த இடத்துல ரவுடிஸ் இருக்காங்கன்னு வரைபடத்தில் போட்டிருக்காங்க. இது வந்து it was prepared right வந்து பிரிட்டிஷ் ரிஜம். என்னுடைய தாழ்மையான கேள்வி என்னென்னா, இவ்வளவு தெரிந்திருந்தும் குற்றத்தடுப்பு உள்ளவங்க வந்து ஏன் அவங்கள உள்ள போட மாட்டாங்கிறாங்க? ஒன்று. இரண்டாவது வந்து கிட்டத்தட்ட 10க்கு மேற்பட்ட 20க்கு மேற்பட்ட வழக்குகள் இருக்குது. அது தண்டனை அனுபவிச்சு கொடுத்துருக்காங்க. இப்போது தண்டனை என்பது எதுக்காக கொடுக்கப்பட்டது?
தவறுகள் நடக்காம இருக்கு.
தவறுகள் நடக்காமல் இருக்கலாம். இந்த மனிதன் திரும்பவும் தவறு செய்யக்கூடாது. அதனால சின்ன குழந்தைகள், அதாவது சிறுவர்கள் பண்ணால் வந்து சிறுவர் திருத்த புள்ளி மாஸ்டர் ஸ்கூல்னு அந்த காலத்தில் பாளையங்கோட்டில் இருந்தது. ஆக இவருக்கு இவ்வளவு தைரியம் வர்றதுக்கு காரணம் என்னென்னா, இவ்வளவு வழக்குகளையும் பண்ணி ஆண்டு அனுபவித்து எல்லாம் இருந்து வந்தது காரணம் என்னென்னா, அதற்கு சில பின்னணிகள் இருக்குது. எப்படி போலீஸ் ஸ்டேஷனில் உள்ளவங்க அந்த காவல்துறையாளர் இருக்கிற காவல் ஆணையாளரோ அல்லது இந்த deputy super whatever it is, அவங்க வந்து அந்த ஏரியாவை கண்ட்ரோல் பண்ணணும். எப்படி கண்ட்ரோல் பண்ணணும்னா, எனக்கு தெரிந்த ஒரு சின்ன இன்சிடெண்ட்டு, ஒரு இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் வண்ணாரப்பேட்டை மாதிரி ஒரு இடத்துக்கு போகிறார். அந்த ஏரியாவை நான் தவறாக என்ன சொல்ல மாட்டேன். அங்கே வெரி ஃபேமஸ் ரவுடி, உன்னை அடக்கவே முடியாது அப்படின்னு பேசு. இவர் போகிறோன்னு எல்லோரும் சொல்கிறாங்க, சார் அங்கே ரவுடி இருக்காங்க, குற்றம் நடக்க எல்லாம் நடக்க. சொல்லார், சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டார். முதல்ல அந்த தலைமை ரவுடியை கூப்பிட்டார். கூப்பிட்ட உடனே நான் நடந்த கதை இது, உட்கார் நில்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ரிவால்வர் வந்து டேபிள் வச்சார். உனக்கு இது வேணுமா அல்லது உன் குற்றங்களை மறந்து வேறு எங்கே பெரிய கண்மான் நிற்காது, இதாங்க சொன்னார். நீ நல்லவனா கெட்டவனா எனக்கு தெரியாது. ஒரு மனிதன் செயல்களை வைத்தான் இடைவிடப்படுகிறான். உன் மீது குற்றங்கள் சுமத்தப்பட்டிருக்கிறன, உன்னை தண்டித்திருக்கிறார்கள். அந்த குற்றம் கூட உண்மையா பொய்யான்னு தெரியாது. ஆனால் உனக்கு உன்னுடைய செயல்கள் சரியில்லை அப்படின்னு ரிப்போர்ட் இருக்குது. நீ என் கண் இந்த ஏரியாவில் இருந்து என்ன சொன்னா என்கவுண்டர் தான் ஓப்பனாக சொன்னார். மறுநாள் பார்த்தீங்கன்னா அந்த ஏரியா இவன் மட்டும் இல்லை, எல்லா ரவுடிகளும், ரவுடி சொல்ல, அதாவது நோன் டெக்காய்ட்ஸ்ன்னு சொல்லி கேடின்னு போடுவாங்க. அதை இந்த கேடி லிஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன ஆச்சரியம்னா, அந்த கேடி லிஸ்ட் இருக்கும், அவன் உலாவிட்டு இருப்பான். ஏன் எல்லாத்தையும் அரெஸ்ட் உள்ள போட முடியாதுல்ல?
இவர் பண்ண விதத்தில் வந்து அந்த ஏட்டில் பத்தவனா மற்ற குற்றவாளிகள் சின்னவனா பெரியவனா எல்லாரும் வந்து அதாவது துணியை காணும் தொண்டை காணும்னு ஓடிட்டாங்க. ஒன்று. இரண்டாவது வந்து இங்கே வந்து குற்ற பின்னணி இருக்குன்னு சொல்கிறாங்க. நான் யாரையும் குறை சொல்வதில்லை. இந்த குற்ற பின்னணிக்கு உறுதுணையாக யாரும் இருக்கக்கூடாது. இந்த வழக்கில் நான் சொல்லலை, நீங்கள் சொல்கிறீங்க. மீடியா is ஜனநாயகத்தின் ஒரு தூண். குற்ற பின்னணி என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அந்த குற்ற பின்னணி என்ன அப்படின்னு கேட்கும்போது தனி மனிதன் செஞ்சிருக்க முடியுமா? பஸ் நானே இருக்கிறேன்னு வச்சுருக்கேன். சப்போஸ் நான் போது என்ன நான் ஒரு தவறு பண்ணிட்டான், என் மீது வரும்போது நான் ஜட்ஜின்னு பார்த்து நீ கொடுத்தேன்னா நீ ஜட்ஜ்மெண்ட்டே இல்லை. செய்த செயல் என்ன? இவ்வளவு இடத்துல வந்து you have been convicted. அவன் வந்து ஒரு இடத்துல இருக்கிற காரணத்தால் அந்த இடத்தினுடைய தன்மையை பொறுத்து, அந்த இடத்தினுடைய ஆதரவை பொறுத்து அவுத்து விட்ட காலம் மாதிரி பண்ணதான் யார் பொறுப்பு? சமுதாய பொறுப்பா, ஆட்சியாளர் பொறுப்பா? இப்போ இன்றைக்கு உண்மையிலேயே இன்றைக்கி முதலமைச்சர் வந்து இந்த தீர்ப்பு மிக மிக விரைவாக பண்ணியிருக்காங்க. அதுக்கு வாழ்த்துக்கள். தமிழ்நாட்டில் நல்லா நடக்குது. வரவேற்க நிச்சயமாக இருக்கட்டும், இது மாதிரி தான் இருக்கணும். அதோடைய ஃப்யூச்சர் வந்து பாருங்கள். இன்றைக்கி அதாவது ஒரு காலத்தில் வந்து ஒரு பெண் ரோட்டில் போன பொண்ணை கையை பிடிச்சி எடுத்துகிட்டு போனால் தப்பு அப்படின்னு ஒரு லாவே இருந்தது. இப்போது என்ன தைரியம் இருக்குன்னா, கிராமத்துலேயோ நகரத்துலேயோ யாராவது பெண் போச்சுன்னா நான் கையை ஓடி எடுத்துகிட்டு போகிறான், பார்த்துக்கிட்டு இருக்காங்க மக்கள். அந்த காலத்தில் கிராமத்தில் வரணும்னா அடி உதவாமல் அண்ணாதான் உதவ மாட்டான். நம்ம அது பிடிச்சி பண்ண கையை விடுது என்னடா பண்ணுறான் நீ? ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க மக்கள்? யாராவது ஒரு நடந்ததுன்னா உடனே போய் எங்கே, அதாவது ஒரு ஆக்சிடெண்ட் இருக்கிறான், சாக போகிறான், அதை பார்க்காம அந்த இடத்துல கேமராவில் எடுத்து என்ன என்ன கண்ட எத்தனை படத்தை வாழ்க்கை நீங்கள் சேமிக்க முடியும்? நான் என்ன கேள்வி பண்ண, கல்யாணத்துக்கு ஆல்பம் பண்ணுறீங்கம்மா, எத்தனை மரம் நீங்கள் திருப்பி பார்த்துருக்கிறீங்க? ஸோ அங்கே இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு தனி மனிதன் ஒரு காரில் ஆகப்பட்ட ஒரு அதாவது ஆக்சிடெண்ட்டில் பண்ணவனை தனி மனிதன் இருந்து அவனை காப்பாற்றிருக்கான் அப்படின்ட்டு பெருமை பேசுகிறீங்க. ஆனால் you are not focusing on people who are indulging in permanently. உங்கள் இது மட்டும் போட்டு போதுமா? பிக் பாக்கெட்காரர்கள், திருடர்கள், கற்பழிப்பாளர்கள், எதுக்கு ஃபோட்டோ நம்ம தினம் பார்த்து நம்ம சந்தோஷப்படுறதுக்கா? இல்லை சினிமாவை பார்க்குற மாதிரி பார் என்னை பார் நான் யாருன்னு பாரு கேட்கறதுக்கா? ஆக இதுபோல் தீர்ப்புகள் இனிமேலாவது வரணும். என்னை பொறுத்த மட்டுக்கும் முதல் முதல்ல வித்திட்டது என்னை பொறுத்த justice Banumathi Venba judge, district judge திருச்சி. அதை தொடர்ந்து பல்வேறு வழக்குகளில் 2 ஆயுள் தண்டனை, 3 ஆயுள் தண்டனை அப்படின்னு போட்டிருந்தாங்க. இப்போ 2 ஆயுள் தண்டனை வரும்போது பார்க்க என்ன நினைப்பீங்க? நீங்கள் இருக்கிறீங்க, நீங்களே சாதாரணமாக இருப்பீங்க. இப்போ ஒருத்தருக்கு ஒரு அடி அடி அடிக்கா போதப்பா, எதுக்கு 2 அடி அடிக்கிற? அப்போ ஆயுள் தண்டனைக்கு மதிப்பில்லை போதில்ல. அதான் விவரமாக சொல்லியிருக்காங்க. ஆயுள் தண்டனை என்றால் உன் சாவு சிறையில் தான். என்னை பொறுத்த மட்டுக்கும் இதுக்கு மேலே நீங்கள் மேல்முறையீடு போனாலும் கூட எந்த ஜட்ஜும், அதாவது நீதியை காக்க வேண்டும், சமுதாயத்திலே நல்லது நடக்க வேண்டும் என்று நினைக்கொண்ட எந்த ஜட்ஜாக இருந்தாலும், அவர் ஹைகோர்ட் ஜட்ஜாக இருந்தாலும் சரி, டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜாக இருந்தாலும் சரி, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜாக இருந்தாலும், இது மாதிரி வழக்கில் தலையிடாமல் டிஸ்மிஸ் சொல்லப்படும் தான் என்னுடைய விருப்பம். அப்படி பண்ணால் ஓரளவு சமுதாயம் திருந்தும்.
ஆனா அந்த அளவுக்கான ஒரு சுதந்திரம் நீதி அரசர்களுக்கு இருக்கா சார்?
நிச்சயமாக இருக்குது. See, I tell you one thing. Suppose I am civil judge. நான் சிவில் வழக்கு தான் பார்த்துட்ருக்கேன். என் கண் முன்னால் ஒரு நடக்க நான் என்ன சொல்லுவேன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக இங்கே வந்து ஹைகோர்ட்டில் ஒரு ஜட்ஜி வந்து initiate action against him registrar raise பண்ணார். பவர் இங்கே இருந்து நாங்கள் எக்ஸசைஸ் பண்ணலாம். ஜுடிஷியல் பவர் இது அன்எக்ஸ்டெண்டபிள். அதாவது நிறைய அதாவது வரையறை இல்லாத பவரை கொடுத்துருக்காங்க ஆண்டவன். என்ன காரணம் சொல்லலாம், நான் என்னை பற்றி சொல்ல வரல. நீதி அரசர், அது குறிப்பாக எந்த நீதி அரசர் இருந்தால் தான் சாதாரண நீதி தான். அவர் வந்து தெய்வத்தின் சார்பாக மக்களிடையே நீதி பிறக்கப்பட்டவர். எல்லாரும் நீதி சாரம் போக முடியாது. ஏன் இப்போ நம்ம புண்ணியம் பண்ணணும், அது மாதிரி நம்ம நல்லவன் நடந்திருக்கணும். அட்லீஸ்ட் அதாவது நல்லவன்னா, அதாவது நீங்கள் வந்து நான் வந்து மது குடிக்க மாட்டேன், நான் வந்து லேடிஸ் பார்க்க மாட்டேன், அதெல்லாம் அது இல்லை. அதெல்லாம் உன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை. உன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை வேறு, அது உன்னுடைய வாழ்க்கை. ஆனால் அதை சமுதாய வாழ்க்கையாக மாற்றிடாத. அதுதான் என்னுடைய வேண்டுகோள். அப்படி இருந்ததுன்னா நீ எக்ஸ்டென்சிவ் பவர்ஸ் are தேர். இப்படி வேடிக்கை சொன்னால் ரெண்டு வேடிக்கை சொல்கிறேன். ஒரு நீதியரசர் ட்ரெயினுக்கு போகிறார் ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு, யூபி நடந்த விஷயம். அவருக்கு ஒரு ஃபேமிலிக்கும் ரயில்வேல புக் பண்ணி டிக்கெட் போட்டு ரிசர்வ் பண்ணியிருக்காங்க. இவர் போகிறாரு, ட்ரெயின் வந்து நிற்கிது. அதில் வந்து இவருக்கு சீட் இல்லை, ஃபேமிலியில் நடுத்த நிற்கிறாங்க. அப்படி உடனே என்ன பண்ணார், ஒரு டேபிள் கொண்டு வா, 4 சேரை போடு, அவனை பேர் நில்லு கேட்டுன்னு அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் கூப்பிடு, டிடியை கூப்பிடு. அதாவது once a judge always judge, once a mortgage always mortgage மாதிரி அவன் நீதியரசர் தான், செத்தாலும் நீதியரசர் தான், வாழ்ந்தாலும் நீதியரசர் தான். வேலை இருக்கணும் தேவையில்லை. நேற்று கூட ஒரு ஜட்ஜி என்னுடைய குறி இப்போ ஒரு மீட்டிங்கில் பேசினார், எங்களுடைய கையெழுத்துக்கு இன்னும் மதிப்பு இருக்கின்றது நாட்டில். அது மாதிரி அவர் என்ன பண்ணார், எல்லாத்தையும் கூப்பிட்டு அவனுக்கு ஃபைன் போடுன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு பெட்டியை இணைச்சி வெளியே வந்திருக்காங்க. அதாவது மேபி ரேர் கேசஸ், மேபி மேலே உள்ளவங்க விரும்பாமல் இருக்கலாம். என்னை பொறுத்த மட்டும் அவர் நீதி நிலைநாட்டினார். See, having given a ticket, ஒரு தனி மனிதன் சப்போஸ் நீங்கள் ஃபேமிலியோடு போகிறீங்க, ஸ்டேஷனுக்கு போகிறீங்க, you got reservation ticket, seat number is there, berth number is there. இடம் இல்லைன்னு சொன்னா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. ஆக நீர் எங்கே இருந்தாலும் நீதியரசர். இப்போ நான் என்ன மட்டும் இல்லை, மந்திரியாக இருந்தால் கூட அவர் எங்கே இருந்தாலும் எப்போதும் மந்திரி தானே. அவருக்கு மரியாதை கொடுக்கறதும் கொடுக்கறதும் அவருடைய கான்ட்ராக்டை பொறுத்து இருக்குது. நிச்சயமாக பார்க்கப்படும் 10 பேரில் குறைஞ்ச 2 பேர் இது தவறுன்னு உணர்ந்தான்னா விரைவில் சமுதாயமே தெரிந்து விடும் என்ற நம்பிக்கை.
இந்த gnanasekaran வழக்குல பாத்தீங்கன்னா 30 ஆண்டுகால சிறை விதிச்சிருக்காங்க. அதையும் தாண்டி 90,000 ரூபாய் அபராதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து மக்களால பேசப்படக்கூடிய விமர்சனங்கள் என்னவா இருக்குன்னா, ஒரு 90,000 அவரால் கட்ட முடியாதா? அவருக்கு தார்கார் இருக்கு, 3 அடுக்குமாடி வீடு இருக்குது, இதெல்லாம் இருக்கிற ஒரு மனுஷனுக்கு 90,000ன்றது ஒரு பெரிய தொகை கிடையாது, அவர் ஈஸியா கட்டிட்டு போயிடுவாரு, இதெல்லாம் ஒரு தண்டனையா அப்படின்னு கேக்குறாங்களே சார்.
அதாவது இங்கில இன்னொரு வழக்கு, பெரிய குற்றம் செய்து வரான். அவனும் பெரிய ஆள் தான், பெரிய பணக்காரன். நீதிபதி வந்து நின்ன உடனே ஜட்ஜி என்ன பண்ணுறாரு, உனக்கு அபராதம் 1 பவுண்ட், இன்றைக்கி 80 ரூபாய், அன்னைக்கு 15 ரூபாய். ஸோ அபராதம் என்று 1 ரூபாய் இருந்தாலும் சார், 1 லட்சம் ரூபாய் இருந்தாலும் சார் தான், அது அவன் மீது பதிக்கப்பட்ட ஒரு பழி. மானம் போச்சுல்ல. சரி, 90,000 rupees and 90 crores rupees என்ன ஆகுது இப்போ? ஒன்று. ரெண்டாவது வந்து சட்டப்படி விதிமுறைகள் இருக்குது. நாங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி விதிமுறைகள் எல்லாம் நம்ம இயங்கவே முடியாது. உங்களுக்கு விதிமுறை இருக்குது. நீங்கள் தொலைக்காட்சி என்ன கேள்வி கேட்கணும், என்ன பதில் பண்ணணும், சார் என்ன படத்தை ஒளிபரப்பணும் அப்படின்னா விதிமுறைகள் இருக்குது. விதிமீறி யாரும் செயல்படலை. ஆனால் சட்டத்துக்கு உட்பட்டு 90,000 rupees கொடுக்கும்போது compensation probably he has taken into consideration. கவர்மெண்ட்லேருந்து ஹைகோர்ட்லேருந்து ஏதோ காம்பன்சேஷன் கொடுத்துருக்காங்க சார் கேள்விப்பட்டேன். எல்லாத்தையும் பார்த்து okay, we are not depending upon the capacity of the man to pay. அவன் பெரிய கோடீஸ்வரராகவே இருக்கலாம், புரியுதா உங்களுக்கு? ஆனால் 1 ரூபாய் போட்டாலும் ஃபைன் போட்டு நம்ம மானம் போச்சா இல்லையா? உயிர் நீப்பின் உயிர் வாழ, மயிர் நீப்பின் உயிர் வாழ கவருவான் அண்ணார், உயிர் நீப்பன் மாணவன் எதுக்கு வள்ளுவர் சொன்னார்? அதனால் அது வந்து depends upon the person. I may even say according to me, உனக்கு 1 ரூபாய் அவராக சொன்ன அவன் சேர்த்து சாகணும் அந்த இடத்துல மானமுளம் வந்தார் இருந்தார். So we expect man to be regulated man. நாட்டில் வந்து கரடியும் மீன் புலியுமா நடக்குது இல்லையே, நரியுமா நடக்க இல்லையே, மனிதர்கள் நடக்கிறோம். அதனால் அது ஒரு புள்ளி விழுந்தாலே புள்ளி போச்சு, அவ்வளோ.
இப்போ இந்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்வோம் அப்படின்னு gnanasekaran தரப்பு வழக்கறிஞர் சொல்றாரு.
நேச்சுரலி அதான வேலை அவருக்கு. ஏம்மா சுப்ரீம் கோர்ட் அதாவது ஒன்று சொல்கிறேன், அவனுக்கு இருக்கிறதுலேயே உயர்ந்த நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம்.
என்னென்ன அம்சங்களை முன்னிறுத்துவாங்க சார்?
உச்ச நீதிமன்ற நீதிபதி என்ன சொல்கிறாரு?
ரிட்டையர் ஆகி போகும்போது என்ன சொல்றாருன்னா, எனக்கு மேலே ஒரு மேல்முறையீடு மன்றம் இருந்திருந்தால் என்னுடைய தீர்ப்புகள் பாதி எனக்கு விரோதமாக தீர்மானிக்கும்னு சொல்றார். புரியுதா? ஆனால் that is a duty. வழக்கறிஞர் வேலை என்னம்மா? அவன் நாளைக்கு அதாவது அப்பார்ட் ஃப்ரம் வித் ஏர்னிங், இல்லைப்பா முடிஞ்சு வச்சப்பா இன்னும் பார்க்க சொல்லிட்டு அவன் வழக்கு நடக்க முடியாது. என்ன காரணம்னா, என்ன அடிப்படை என்னென்னா, இப்போது அதாவது உங்களுக்கு தெரியும், a man's fish is another man's poison இல்லையா? ஸோ அது ஃபிஷ்ஷாக பாய்சனான்னு எங்களால் டிசைட் பண்ண முடியாது. நாங்கள் என்ன பண்ணுறோம், நீங்கள் வந்து சொல்கிறத ஓரளவு காமன் சென்ஸ் தான் எடுத்துக்கிறோம். இப்போ நீங்களே வந்து சொல்கிறீங்க, நான் வந்து எனக்கு வந்து 4 குழந்தைகள் இருக்குன்னு சொல்றீங்க. Can I check it up? Not my duty, but I got understand my common sense. So எங்களுடைய வழக்கின் அடிப்படை என்னென்னா, நீங்கள் கொடுக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். இந்த வேர்டை பார்த்தீங்கன்னா I am instructor பேர் சொல்லுவாங்க. என் கட்சிக்காரர் சொல்கிறேன், இவர் சொல்லலை, எனக்கு எப்படி தெரியும் உன்னை பற்றி? அதனால் வந்து அப்படி நிச்சயம் எங்கே மட்டும் இல்லை, சுப்ரீம் கோர்ட்டுக்கும் போகலாம், யாரும் சொல்ல முடியாது. டிபெண்ட்ஸ்.
அனைத்து குற்றங்களுமே நிரூபிக்கப்பட்டுதான் அவர் குற்றவாளின்னு இப்படி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. இதை எதிர்த்து மேல்முறையீடு பண்ணணும்னா என்ன மாதிரியான அம்சங்களை முன்வைப்பாங்க சார்?
அது ஜட்ஜ்மெண்ட் பார்க்காம சொல்ல முடியாது. ஏன்னா அது என்னை பொறுத்த மட்டும் சார், அதாவது தவறு அப்படின்னு சொன்னோம்னா எல்லாத்தையும் தவறுன்னு சொல்லலாம். வித் டியூ ரெஸ்பெக்ட் you, இன்றைக்கும் நீங்கள் இந்த ட்ரெஸ் போட வந்திருக்கிறீங்க, உங்களுக்கு பிடித்தமான ட்ரெஸ். இன்னொரு அம்மா என்னப்பா அந்த அம்மா பாரு, தமிழ் மங்கை, தெய்வம் கொடுத்த பொருள், மகாலட்சுமின்னு சொல்கிறோம், ஏன் பண்ண கேட்டால் அவனுடைய கண்ணோட்டம், அது தவறுன்னு சொல்ல முடியாது. ஆனால் வரும்போது என்ன பண்ணுவாங்க, என்ன வேணாலும் சொல்லலாம், என்ன வேணாலும் சொல்லலாம், சட்டத்துக்கு உட்பட்டு. நீ இந்த சாட்சி தப்பு, ஹரீடு ஜஸ்டிஸ் பரீடு ஜஸ்டிஸு, 254 வழக்கு முடிஞ்சால் இதே கிடையாது இப்படிலாம் சொல்லலாம். இப்போ நான் ஒரு சிவில் வழக்கு நடக்கும்போது 40 நாளில் முடிச்சு காமிச்சிருக்கேன். சிவில் வழக்கில் 40 days, நம்ப மாட்டீங்க, கேஸ் ஓவர். ஆனால் இன்றைக்கும் சிவில் வழக்கில் 40 ஆண்டுகள் பெண்டிங்காக இருக்குது. இது போய் என்ன சொல்லலாம், இப்போ பாரு ரொம்ப அவசரப்பட்டு பண்ணிட்டான், இன்னொருத்தன் ரொம்ப டீப் பண்ணி ரொம்ப டிலே பண்ணுறான். அது வந்து வழக்கறிஞருடைய திறமை மட்டுமல்ல, அந்த சட்டத்தை என்ன போட்டிருக்கு, நாங்கள் ஒவ்வொரு வார்த்தையை கூட அப்ஜெக்ட் பண்ண முடியும். ஏ போடக்கூடாது, பி போடக்கூடாது, சி போடக்கூடாது, டி போடக்கூடாது சொல்லலாம்.